மூர்த்தி வந்து பறையர் சாதி பற்று பிறசாதி நட்புன்றான், உடனே பொண்ணு கொடுத்துருவாங்களா? இதுதான் இவனுங்களுக்கு எங்கே சுற்றினாலும் அந்த தம்மா துண்டு இடத்துல வந்து நின்றுடணும்.
இல்ல, தமிழர்னு ஒரு பற்று இருக்கும்போது ஏன் அந்த சமூக பற்று வேற ஏன் வரணும்?
நான் சொல்லிடுறேன், இருங்க இருங்க. ஏங்க நான் பாதிக்கப்பட்டவன், நான் என்னோட தரத்தை தரப்பை சொல்கிறேன்.
ம்.
என்னைய தானே செருப்பால் அடிக்க சொன்னான், உங்களையா சொன்னான்? என்னைய தானே சொன்னான். என் சமூகத்தை தானே, என் சமூகத்தின் பேரை சொல்லி மூர்த்தி வந்தான்னா செருப்பால் அடினீங்கல்ல, கை தட்டுறான்ல, யார் அது? சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. செருப்பை கொண்டு அடிக்கணும். எந்த காலத்தையும் சாதியை ஒழிக்க முடியாது. நூற்றாண்டு விழாலாம் கொண்டாடுறீங்க, ரெண்டு கோளோட மூணாவது கோளாக நான் இருக்கிறேன் அப்படிலாம் பேசுகிறீங்கல்ல, சாதி ஒழிஞ்சிச்சா?
இப்போ உங்க மாநாடுடைய நோக்கம் என்ன சார்?
இதுதான்.
ம்.
அடுத்த தடவை செருப்பால் அடின்னா இங்கேருந்து செருப்பு அங்கே போகணும், கை தட்டக்கூடாது.
ம். இல்லை, லூசர் இப்படி ஒரு அரசியல் களத்துக்கு வராருல்ல.
ஆமாம், லூஸ் சார், லூசு தான் சார், லூஸ் தனமாக தான் எல்லாரும் பேசுகிறான். ஏங்க பதிமூணு ஆண்டுகள் கத்தி கத்தி ஒரு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத ஓட்டுகளை வாங்கியிருக்காருங்க. இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு அரசியலாக ஒரு குழு, ஒரு இளைஞர்கள் இருக்காங்கன்னா அது சீமானை தவிர வேறு யாருக்கிட்டையும் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு அண்ணன் சீமானை பேசுகிற போது இந்த சும்மா அந்த விசில் சேர்த்து பேசாதீங்க. எங்க உலக அரசியல் பேசுகிறாரு அவர், இவர் சும்மா முத்தம் கொடுக்குறாரு, ஆயின்றாரு ஊயின்றாரு, சினிமா டைலாக் ஒன்றும் பேசினுக்கிறாரு. இவரை போய் இவர் கூட வந்து நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்கன்னா அப்போ சீமான் இவ்வளோ நாள் வரை
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு நாள் ஏப்ரல் இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் S R S Sundaram Mahal, L I C அருகில், தர்மபுரி மெயின் ரோடு, ஓமலூர், சேலம் மாவட்டம். ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்து ஆள்வோம்.
Taste Daily. Taste the Daily.
இப்போது நாம் தமிழர் கட்சி இப்படி ஏற்கனவே வந்து இரு திமுக வெர்சஸ் அதிமுக அப்படி தான் இந்த தேர்தல் களம் இருக்கும். இப்போ வந்து தவெக வந்து எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவோட பாஜக கூட்டணி சேர்ந்துருக்காங்க. இந்த அரசியல் கணக்கெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இந்த தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தலில் என்ன மாதிரி இருக்கும்?
விஜய் சொல்லிட்டாரா?
ம்.
அவருக்கும் யாருக்கும் போட்டியா?
திமுக வெர்சஸ் tvk.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்கலனாலும்
ம்.
விஜய் முதல்வர் ஆகிடுவார்.
அது என்ன நடக்கலைனாலும் ஏன் நடக்கலைனாலும் ஒரு வார்த்தை.
ம் அவர் மைண்டில் ஆகிட்டாருங்க. அவர் சுற்றி ஒரு குரூப் இருக்குல்ல, அவங்க ஆக்கிட்டாங்க அவரை. இன்னும் அந்த முதல் கையெழுத்து போடலை.
ம்.
அண்ணன் சீமான் மைண்டில் சொல்லுதுன்னா, உனக்கு என்னப்பா நீ என்ன வேணாலும் பேசலாம், உனக்கு என்னப்பா நீ என்ன வேணாலும் பேசு, ஏன்னா அவன் கூட இருக்கிற சுற்றிக்கிறவெல்லாம் அப்படி. அவர்கள் எங்களுக்கு எதுவும் தேவையில்லை, விஜயின் முகம் மட்டும்தான் எங்களுக்கு. விஜய் விஜய் விஜய்னு சொன்னால் போதும், எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க.
ம்.
அப்படின்னு அவங்க ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டாங்கல்ல.
ம்.
போட்டியே எங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கு தான். அந்த போட்டியில் போட்டு பார்த்துருவோன்னு கூட சொல்லலை இவங்க. போட்டி உனக்கு எனக்கும் தான், ஆனால் வெற்றி தீர்மானிக்கப்பட்டது அது விஜய் தான் அப்படின்னு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அப்புறம் அவங்கள போய் நீ வந்து ஓட்டு வாங்குவியா, நீ என்ன பண்ண நம்ம கேட்டால் நம்மளை தான் லூசுன்னு நினைப்பாங்க. அதெல்லாம் அவங்க அப்படியே நினைப்பாங்க, அப்படியே இருக்கட்டுமே.
ம்.
ஏன் அவங்க ஆசையா சார் நம்ம அப்துல் கலாம் கனவு காணுங்கன்னாரு.
ம். ம். ம்.
ஏதோ பாவம் அவங்க அதை தப்பாக புரிஞ்சுக்கின்னு ஏதோ கனவு காண்றாங்க, ஏன் நம்ம அதை கலைப்பானே?
ம். ம். இப்போ இன்னொன்று சார், இப்போ திமுக கூட்டணி, பாஜக பாஜக அதிமுக கூட்டணி, இப்போ ரெண்டு கட்சி ரெண்டு கூட்டணி இருக்குது. இப்போ மூணாவதாக வந்து இப்போ நாம் தமிழரை வந்து பாஜக கூட்டணியில் வரணும் அப்படிங்கிற பல்வேறு அப்ரோச்சுகள் இருக்கிறத பார்க்கும்போது நயினார் நாகேந்திரன் வெளிப்படையாகவே ஒரு நேர்காணலையே சொல்லியிருக்கிறாரு. இப்போ நாம் தமிழர் சீமான் பாஜகவோடையோ அல்லது அதிமுகவோடையோ கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
வாய்ப்பு இல்லை. ம். இது அந்த கட்சிகளுக்கு சாதகமாக அமையாதா? திமுகவுக்கே இது சாதகமாக அமையாதா?
இல்லை இல்லை, அமையறதுக்கான வாய்ப்புக்கும் இருக்கலாம். ஏன்னா எதிர்ப்பு ஓட்டுகள் தானே அண்ணன் சீமான் வாங்க போகிறது, அரசுக்கு எதிரான ஓட்டுகள் தானே.
ம்.
அந்த ஓட்டு ஏதாவது ஒரு பக்கம் சேர்ந்தால் நல்லா இருக்கும்ன்றது ஒரு பொதுவான லாஜிக்.
ம்.
ஆனால் அண்ணன் சீமான் என்ன சொல்கிறாரு, இப்போ நேற்று வரைக்கும் திட்டிட்டு தேர்தலில் ஒன்றா நின்றுட்டு அப்புறம் நானும் ஒன்று தான் சொல்கிறதுக்கு நம்ம எதுக்கு, நம்ம மட்டுன்ற இல்லை, நம்ம மாற்று தானே.
ம்.
இந்த தேர்தலில் அப்படியே நகர்ந்து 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 போனால் அடுத்த தேர்தலில் ஒரு மூணு பேர் நிற்பான். அந்த மூணு பேரில் ஒருத்தனை தொடுன்னா மக்கள் நிச்சயமாக என்னையே தான் தொடுவாங்க அப்படின்னு அண்ணா வந்து நூறு சதவீதம் நம்புகிறாரு. அந்த லாஜிக் உண்மை.
ம்.
ஆனால் ஒரு ஆர்எஸ்எஸ் இயக்கம் தொடங்கி கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் ஆச்சு.
ம்.
அந்த இயக்கம் கை காட்டுற நபர் ஆட்சியில் வருவதற்கு
ம்.
நூறு வருடங்கள் அந்த இயக்கத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு ஒரு நாலஞ்சு தலைமை கூட மாறி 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 வந்திருக்கலாம். ஆனால் அந்த உறுதித்தன்மை அந்த இயக்கத்தில் நூறு வருஷமாக இருக்குது. அப்போது நாம் தமிழரில் இந்த சித்தாந்த வலிமை, இந்த சீமான் அவர்கள் அதே மாதிரி இதை இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் கடத்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பலர் கேட்குறாங்க. ஆனால் சீமான் நான் நிச்சயமாக நாங்கள் உறுதியாக அதில் நிற்போம் அப்படின்னு சொல்கிறார். என்னை பொறுத்து நான் பர்சனலாக கூட அண்ணன்கிட்ட பேசி பார்த்தேன். என்ன எங்கேயாவது ஒரு இடத்துல கூட்டம் நின்று அடித்து பிடிச்சி ஒரு பத்து இருபது எம்எல்ஏ வந்துடணும்னே, வந்துட்டோம்னு வச்சுங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னால் அவன் எப்படி சட்டமன்றத்தை நடப்பான் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் எம்எல்ஏக்கள் இந்த இந்தியாவுக்கே சொல்லுவாங்க பாருங்கள்.
ம்.
ம்.
விஜயகாந்த் மாதிரி நீங்கள் ஒரு எதிர்கட்சி தலைவராக வந்தீங்கன்னா அடுத்து ஆளுங்கட்சியாக கூட மாறிடலாம் அப்படின்னும் போது அண்ணா அதில் தெளிவாக சொல்கிறாரு, நம்ம இவ்வளோ நாள் குறை சொல்லிட்டு தேர்தல் வருகிற போது அவங்க நாமளும் சேர்ந்து அவங்க கூட நின்று அவங்களும் நல்லவங்க தான் ஓட்டு போடுங்க அப்படின்னா நமக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு அண்ணன் சொல்கிற பாயிண்ட்டும் கரெக்டாக இருக்குது.
ம். ம். ம்.
இப்படியே நம்ம ரோட்லேயே நின்று கத்தினுக்கிறோமே, சட்டமன்றத்துக்கு போய் எப்படி ஒரு ஐடியல் சட்டமன்ற உறுப்பினர், ஒரு ஐடியல் எம்எல்ஏ எப்படி இருப்பார்னு காட்டணுன்ற மாதிரிலாம் பல கருத்துக்கள் அவரிடம் பேசப்படுகிறது. ஆனால் அண்ணன் வந்து தனியாக நின்று நாம் மற்றொன்றில் ஒரு மாற்று என்பதை நிரூபிக்கணுன்றாரு.
ம்.
அது காலம்தான் அதுக்கு பதில் சொல்லும்.
இல்லை, இது வந்து மறைமுக திமுகவுடைய வெற்றிக்கே இது வாய்ப்பாக அமைஞ்சிராது. அப்படி நாம் தமிழரும் தவெகவும் பாஜக அதிமுகவும் தனிச்சு மூன்று வகையாக பிரிவதுங்கிறது அது திமுக எதிர்ப்போட்டுகளை தான் பெறும்போது அது திமுக தான் சாதகமாக அமைஞ்சிராதா?
இல்லை அப்போ இல்லை, நீங்கள் அந்த ஓட்டு எண்ணிக்கையை சொல்கிறீங்க, வெறும் தேர்தல் அரசியலை சொல்கிறீங்க.
ம்.
அண்ணன் சீமான் பேசுவது இப்போ நீங்கள் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராது, யோ இந்த தண்ணி பாட்டில் எனக்கு தண்ணி வேணால் நான் போய் பாட்டிலில் வாங்கி குடிச்சிடுறேன், இந்த காக்கா குருவி சிங்கம் புலிலாம் எங்கேயா தண்ணி போய் கடையில் வாங்கி குடிக்கும் அப்படின்னு ஒரு சித்தாந்தத்தை பேசுகிறார்.
ம். ம்.
வீட்டுக்கு முன்னாடி குருவிக்கு தண்ணி வைங்கன்றார். ம் இது வந்து ஒரு அரசியல் தலைவர், இது யாராவது பேசியிருக்காங்களா அந்த மாதிரி?
ம். ம்.
அப்போது அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்வது, நம்ம ஓட்டு அரசியல் நம்ம பேசலை, மனித குலத்திற்கான அரசியலை நம்ம பேசுகிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம். ம். ம்.
அவரை போய் நீ வந்து நீ நீ ஒரு முப்பத்தாறு லட்சம் வச்சுக்கிறேன்னா நீ அந்த பக்கம் போய் சேர்ந்து நின்று எதிராளியை வீழ்த்துருவனா அப்படின்னு நம்ம நம்ம ஒரு லாஜிக்கில் சொல்கிறோம்.
ம்.
அண்ணா அதுக்கு செட் ஆக மாட்டார். அவர் சொல்கிறாரு, நாம் எல்லா உயிருக்குமான அரசியலை பேசுகிறோம், இந்த ஓட்டு கவுண்டிங் அரசியல் நமக்கு வேணாண்ணே.
ம். ம். ம்.
ஒரு காலத்தில் நம்முடைய தலைமையை ஏற்று ஒரு கூட்டணி வருகிற போது நாம் அப்போ சிந்திப்போம்.
ம். இல்லை, இப்போ விஜயுடைய அரசியல் வருகைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியில் ஒரு ஒரு எட்டு சதவீத அளவில் வாக்குகள் பெற்றிருக்காங்க, கடந்த ஆண்டு நிரூபிச்சிருக்காங்க. இப்போ இடைத்தேர்தலில் கூட பதினாலு சதவீதம் மேலே கூட வாங்கியிருக்கிறாங்க.
ம் சார் ஃபஸ்ட்டு நீங்கள் சார் இங்கே பாருங்கள், நீங்கள் ஃபஸ்ட்டு அண்ணன் சீமானை பேசுகிற போது இந்த சும்மா அந்த விசில் லட்சம் குஞ்சியெல்லாம் சேர்த்து பேசாதீங்க.
இப்போ விஜயோட அரசியல் வந்தப்போ அது அப்படியே இன்னும் ஸ்ட்ராங்காகவே இருக்குமா? அவங்களும் இன்னைக்கு அரசியல் களத்துக்கு வந்துட்டாங்க, அவங்களும் பூத் கமிட்டி மாநாடுகள் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் சார் ஐயா சாமி, நீங்கள் வந்து தனியாக உட்காந்துக்கின்னு விஜய்க்கு நாலு கொம்புக்குது, பின்னாடி ரெண்டு கைக்குது, முன்னாடி அதுக்குது இதுக்குதுன்னு கூட பேசுங்க. ஆனால் அண்ணன் சீமானோட விஜயை கம்பேர் பண்ணாதீங்க. நீங்கள் சீமா விஜயை தூக்கி பேசுங்க. என்னை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து அண்ணன் சீமானை இல்லை சீமான் கூட விஜயை கம்பேர் பண்ணுறது சீமானை நீங்கள் சிறுமைப்படுத்துறீங்கன்னு நான் பார்க்குறேன். எங்கள் உலக அரசியல் பேசுகிறாரு அவர், இவர் சும்மா முத்தம் கொடுக்குறாரு, ஆயின்றாரு ஊயின்றாரு, சினிமா டைலாக் ஒன்றும் பேசினுக்கிறாரு. இவரை போய் இவர் கூட வந்து நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்கன்னா அப்போ சீமான் இவ்வளோ நாள் வரை தப்பு தப்பாக அரசியல் பண்ணுறான்னு சொல்ல விரும்புகிறீங்களா எப்படி?
இது சரியில்லையா? எல்லாருமே இப்படி தான் லூஸ்தனமாக பேசுகிறாங்க. எப்படி இது? ஆ ஆமாம், லூஸ் சார், லூஸு தான் சார், லூஸ்தனமாக தான் எல்லாரும் பேசுகிறான்.
இல்லை, லூசர் இப்படி ஒரு அரசியல் களத்துக்கு வராருல்ல. ம்.
ஏங்க பதிமூணு ஆண்டுகள் கத்தி கத்தி ஒரு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத ஓட்டுகளை வாங்கியிருக்காருங்க. இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு அரசியலாக ஒரு குழு, ஒரு இளைஞர்கள் இருக்காங்கன்னா அது சீமானை தவிர வேறு யாருக்கிட்டையும் கிடையாதுங்க. இப்போ பேசுகிறீங்க நீங்கள் போய் இவன் வந்த உடனே, அதாவது ஒரு கவர்ச்சி நடிகை இருக்கிறா, அதை அவள் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கவர்ச்சி காட்டுறான்.
ம்.
இன்னொரு நடிகை அவன் புதுசாக வந்துருக்கிறான், அவன் சிக்ஸ்டி பர்சன்ட் காட்டுறான். அப்போ ரசிகர்லாம் தேர்ட்டி விட்டு சிக்ஸ்டிக்கு போயிடுவாங்கன்ற மாதிரிலாம் நீங்கள் பேசுகிறீங்க.
ம்.
சினிமா கவர்ச்சி அண்ணன் சீமானை விட விஜய்கிட்ட இருக்குது, அதெல்லாம் எல்லாரும் இங்கேருந்து போயிடுவான்னா நீங்கள் சீமானை சிறு சிறுமைப்படுத்துவதாக நினைத்து சீமான் அண்ணங்கிட்ட இருக்கிற அந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேர் இருக்காங்கல்ல, அவனை கொச்சைப்படுத்துறீங்க, அவங்கள கொச்சைப்படுத்துறீங்க.
ம். ம்.
தயவுசெய்து இந்த கம்பாரிசனே விடுங்க.
ம்.
seeman தமிழ் தேச அரசியல் பேசுகிறாரு, எனக்கு வந்து இந்திய தேசம் தமிழ் தேசம் ஒன்றுன்னு பேசுகிறான்.
ம்.
ஆ என்னது இது?
ம்.
அம்பேத்கர்ன்ற வார்த்தையை சொல்லிட்டா போதுமா? அம்பேத்கர் தேசம் உனக்கு புதுசாக தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம் ஆயிடுமா?
இப்போ நீங்கள் ஒரு மாநாடு நடத்துறீங்க, பறையர் வாழ்வுரிமை மாநாடு ஒன்று நடத்துறீங்க.
ஆ ஆமாம்.
இப்போ ஒரு சமூகத்தினுடைய பெயர்களை சொல்லி அதற்கான வாழ்வுரிமை மாநாடு அப்படிங்கிறது ஒரு தமிழ் தேசியம் பேசக்கூடிய நீங்கள் ஒரு சாதி ஏற்கனவே ஒரு பார்வை இருக்குது, தமிழ் தேசியம் பேசுகிறாங்க உங்களுக்குள்ள ஒரு சாதிவாதம் தான் இருக்குது அப்படின்றாங்கல்ல, அதை மெய்ப்பிக்கிற வகையில் உங்களுடைய மாநாடுடைய பேர் இல்லையா?
ம் ம் ஏன் ரெட்டியார்கள் மாநாடு நடத்தின போது ஏன் அந்த கேள்வி கேட்கல?
இல்லை, அவங்க ரெட்டியார்கள், நீங்கள் தமிழ் தேசியவாதி.
நான் இருங்க, ரெட்டியார்கள் நடக்கிற போது நீங்கள் கேட்டிருக்கணும்ல, நாயுடுக்கள் நடத்துகிற போது நீங்கள் கேட்டிருக்கணும்ல.
ம்.
கம்மவர் மாநாட்டில் முதல்வர் உறுதிமொழியை அவங்களுக்கு சொல்கிறாருல்ல, ஐயோ இவங்களாம் நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, இவங்க கூடவே நம்ம இருப்போம், இவங்களுக்கு என்னவோ நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்கிற போது நீங்கள் கேட்கணும்ல. ஏன் பறையர்கள் வந்து எழுந்து நின்னா ஏன் அவங்களுக்கு வந்து
இல்லை, பறையர்களா மூர்த்தி அவர்கள் ஒரு தமிழ் தேசியவாதி, தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவங்க.
இப்போ நான் தலித் மாநா சரி, ஏன் பறையர்கள் தமிழர்கள் இல்லையா?
தமிழ் தே தமிழர்கள் வாழ்வுரிமை மாநாடு அப்படின்னு கூட எடுத்து அப்படி கூட எடுத்திருக்கலாம்.
சரி,
அதை விட்டு ஒரு சமய ஒரு தமிழ் தேசியம் பேசுறவங்க ஏற்கனவே சாதியம் சார்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத அதை உறுதிப்படுத்துற மாதிரி இல்லையா அது?
பறையர் சாதி பறையர் சாதி பற்று ஏன் வேணும்னு கேட்குறேன் சொல்கிறேன் தெரியுமா?
ம்.
ஆ பறையன்னு அவனை அது சேரிக்குள்ள வந்தான்னா, இல்லை பறையன்னு இந்த மேலவளவுக்கு அஞ்சலி செலுத்த மூர்த்தி வந்தான்னா செருப்பால் அழைச்ச அந்த விரட்டுங்கள் அந்த நாய்களை அப்படின்னு சொன்னார்ல. ஆ அப்போ மாற்று விடுதலை சிறுத்தைகளில் ஒன்று ரெண்டு மாற்று சமூகத்தினர் கைத்தட்டியிருந்தான்னா பறையர் சாதி பற்று வேணும்னு இன்றைக்கி பேச வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்க மாட்டோம்.
ம்.
தட்டினான்ல கூடியிருந்தவன்லாம் தட்டினானா இல்லையா?
ம்.
ஏ மூர்த்தி, ஏய் அவன் பறையர் பேருன்னு வச்சுருக்கான்ப்பா, அவன் உள்ளே வந்தான்னா அவனை போலீஸ் விடக்கூடாதுப்பா அப்படின்னு சரக்கை போட்டு கீழே உட்காந்து கோஷம் போட்டாங்களா இல்லையா?
இல்லை, தமிழர்னு ஒரு பற்று இருக்கும்போது ஏன் அந்த சமூக பற்று வேற ஏன் வரணும்?
நான் சொல்லிடுறேன், இருங்க இருங்க. ஏங்க நான் பாதிக்கப்பட்டவன், நான் என்னோட தரத்தை தரப்பை சொல்கிறேன்.
ம்.
என்னைய தானே செருப்பால் அடிக்க சொன்னான், உங்களையா சொன்னான்? என்னைய தானே சொன்னான்.
என் சமூகத்தை தானே, என் சமூகத்தின் பேரை சொல்லி மூர்த்தி வந்தான்னா செருப்பால் அடினீங்கல்ல, கை தட்டுறான்ல, யார் அது? சரக்கு போட்டு மூர்த்தி வந்தால் உள்ள விடக்கூடாதுன்னு கோஷம் போட்டது யார்? ஃபர்தர் என்ன போலீஸ் மூவ் பண்ணும்போது கூட்டுக்குன்னு மே மேலே உள்ள நோக்கி டேங்கு மேலே ஏறி மேலேருந்து கீழே குச்சிருவேன் சொன்னது யார்? எந்த பாய் மாறாது, எந்த வன்னியராது, எந்த தேவராது, எந்த கோணாராவது ஏறின்னு கத்துனானா? என் சொந்த சமூகம் தானே. கத்திச்சா கத்தலையா?
ம்.
அப்போது இவனுக்கு இந்த சுயசாதி பற்று இல்லைல்ல, சொந்த ஆத்தா மேலே இவனுக்கு பற்று இல்லைல்ல,
ம். தாய் மேல பற்றும் சமூக பற்றையும் நீங்க ஒன்னாக்குறீங்களே.
சொந்த ஆத்தா மேலே. ஆமா, வேற என்ன, வேற எப்படி சொல்ல முடியும்?
இல்ல தமிழருங்கிற பற்று அதை ஒருங்கிணைக்காதுன்னு சொல்றீங்களா?
சொந்த
நீங்க சொல் அந்த பற்று இது ஒருங்கிணைக்காதான்னு கேட்கிறேன்.
தமிழராய் ஒருங்கிணைப்போம், அது ஒன்றும், அதுதான் அதுதான் பறையர் சாதி பற்று, பிற சாதி நட்பு, அவ்வளோதான்.
ம்.
இதில் என்னங்குது? இப்போ கன்சிராம் சொன்னார்ல, சாதியாய் சேருவோம், சாதிகளாய் சேருவோம், என்ன பிரச்சனை? சாதியை ஒழிச்சிட முடியுமா? ஆ? சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. செருப்பை கொண்டு அடிக்கணும். எந்த காலத்தையும் சாதியை ஒழிக்க முடியாது. என்ன கீழ்ச்சிட்டீங்க? நூறாண்டு திராவிட இயக்கம், நூற்றாண்டு விழாலாம் கொண்டாடுறீங்க, ரெண்டு கோளோட மூணாவது கோளாக நான் இருக்கிறேன் அப்படிலாம் பேசுறீங்கல்ல, சாதி ஒழிஞ்சிச்சா?
ம். சாதி ஒழிப்பதற்கான அது ஒரு நீங்களே சொன்னீங்க சாதிங்கிறது இல்ல, சாதிங்கிறது ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கு.
சாதி எப்படி ஒழிக்க முடியும்? சரி,
அதற்கான போராட்டங்களை சில விஷயங்கள் சில சில மாற்றங்கள் இருந்திருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது ஒரே இதே அவங்க ஏன் செய்யலைன்னு சொல்றதை விட செய்யணுங்கிறது தானே நம்ம நோக்கம்.
ம்
அதை தாண்டி நம்ம செய்யலாம். அவங்க ஏன் செய்யலைன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
சரி, சாதி ஒழிப்புக்கான வழி என்ன? இப்போ நம்ம கேட்குறோம்ல
இடஒதுக்கீடு, கல்வி, இது எல்லாமே அதோடைய குறியீடுகள் தானே.
சார், அதுதான் சார் எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கு சார்.
இல்ல அதை நோக்கி நீண்ட கால ப்ராசஸ் தானே அது.
எழுபத்தி ஐந்தாவது ஆண்டில் தான், இல்லை நூறாவது ஆண்டில் தான் என் வாயில் மூத்திரத்தை பெயரான் சாதியின் பெயரால். நான் குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலக்கிறேன், எதன் எதன் பெயரால்?
ம்.
சாதியின் பெயரால். அப்போ சாதியை எந்த காலத்திலும் ஒழிக்க முடியாது. ஒரு சாதி இன்னொரு சாதி மீது அந்த டிஸ்கிரிமினேஷன் பண்ணதில்லை.
ம்.
நான் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், இவன் தாழ்ந்தவன் ஒரு டிஸ்கிரிமினேஷன் இல்லை, அதை ஒழிக்கலாம்.
ம்.
கன்சிராம் சொல்லுவார், இந்தியாவில் சாதி முறை இப்படி வெர்டிக்கலாக இருக்குது.
ம்.
ஒரு சாதி மேலே ஒரு சாதி கீழே, அதுக்கு கீழே, அதுக்கு கீழே, அதுக்கு கீழே அப்படின்னு வெர்டிக்கல் சிஸ்டத்தில் இருக்குது.
ம்.
இந்த சாதி அமைப்பை இப்படி ஹரிசாண்டல் சிஸ்டத்தில் மாற்றணும்.
ம்.
இந்த சாதிக்கு பக்கத்தில் இந்த சாதி, அந்த சாதிக்கு பக்கத்தில் அந்த சாதி அப்படின்னு ஒரே நேர்கோட்டில் அந்த சாதிகளை வைக்கணும்னு சொன்னார்.
ம்.
அப்போ கன்சிராம் ஒன்றும் தெரியாமல் சொல்லிட்டாரு.
ம். ம். கேட்குறேன், கேள்விகள் தான் கேட்குறேன்.
இல்லை சொல்லுங்க நீங்கள், நான் தான் விளக்கம் சொல்ல, பதில் சொல்லுங்க.
ம்.
இல்லை இல்லை கன்சிராம் சொன்னது தப்புங்க.
ம்.
அது எப்படிங்க ஒரு சாதி பக்கத்தில் ஒரு சாதியை வைக்க முடியும்?
ம்.
உடனே ஒன்று கேட்டுறாதீங்க. இப்போ எல்லாம் ஒன்றா கேட்குறான், மூர்த்தி வந்து பறையர் சாதி பற்று பிற சாதி நட்புன்றான், உடனே பொண்ணு கொடுத்துருவாங்களா?
இதுதான் இவனுங்களுக்கு எங்கே சுற்றினாலும் அந்த தம்மா துண்டு இடத்துல வந்து நின்றுடணும். பொண்ணு கொடுத்துருவாங்களா? நான் என்ன கேட்குறேன், நான் ஒரு பறையர். இப்போ எங்கள் சமூகத்திலேயே கொஞ்சம் ரொம்ப நலிவடைஞ்சு ஒரு ச ஒரு சாதாரண ஒரு கூலி வேலை செஞ்சிங்கன்னு ஒரு தம்பி இருக்காருன்னு வச்சுங்க, என் வீட்டிலேருந்து பொண்ணு கொடுத்துருவோண்ணா?
வர்க்க பிரச்சனைகள் இருக்கும், அந்த பொருளாதார பிரச்சனைகள் இருக்கும்.
ஆ ஒரு பெரிய வன்னியர் இருக்கிறார், நல்ல கோட்டீஸ்வரர் இருக்கிறார். அதே வன்னியர் சமூகத்தில் இருக்கிறார். ஒரு அடிமட்டத்தில் ஒரு தம்பி இருக்கார், அவர் கொடுத்துருவாரா பொண்ணை?
ம். இல்லை சமூக இல்லை சார் இல்லை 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 சமூக ஒரு இப்போது ரெண்டு சமூகத்தினுடைய ஒருங்கிணைப்பு அப்படின்னா இப்போ மூர்த்தி அண்ணன் வந்து அவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டுவார்.
இல்லை இதை பேசுகிறவன் கொடுத்துருவானா சார்? ம்
இப்போ வன்னியரோ நீங்கள் வன்னியர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் சுட்டி காட்டுவாங்க.
ம்
அப்படி ரெண்டு பேரும் தனக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒரு சுட்டி காட்டி அதில் ஒருங்கிணைவு தானே ஒரு ஒரு ஒருங்கிணைப்பாக இருக்கும்.
இல்லை நான்
ஒரு பத்தொன்பதா சேருவது எப்படி ஒரு ஒருங்கிணைப்பாக இருக்க முடியும்?
பத்தொம்பது வாண்ணா
அவங்க வந்து இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேச மாட்டாங்க, அவங்க சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை பேச மாட்டாங்க.
யார் பேச மாட்டான்?
இல்லை சாதாரணமாக சொல்கிறேன் சார், அது மாதிரி பேசுவாங்க.
ம்
இப்போ மூர்த்தி என்ன அவங்க சமூக சமூகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவார். என் சமூகத்துக்குள்ள இந்த பிரச்சனை இருக்குது, நீங்கள் இதெல்லாம் மாறணும், அதை தாண்டி நம்ம மேலே வரணும், தமிழர்களாக ஒருங்கிணைக்கணும்னு பேசுகிறாரு.
ம் ம் இன்னொரு சமூகத்தில் இருக்கிறதையும் பேசுவோம்.
ம் ம் ஒரு பக்கம் தன்னுடைய சாதியை சார்ந்து பேசிக்கிட்டு தன்னுடைய சாதியை உயர்த்தி பிடிச்சு பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் நான் வந்து சமூக நல்லிணக்கம் இன்னொரு சமூகத்தில் ஒருங்கிணைவு அப்படின்னு சொல்லி எப்படி ஒரு ஒரு இணக்கமாக இருக்க முடியும்?
நாங்கள் அதை எப்படி பேசுவோம்னா, ம் ம் அது எப்படின்னா எப்படின்னா இப்போ பறையருக்கும் வன்னியருக்கும் ஒரு முரண்பாடு இருக்கிறதா இங்கே ஒரு பெரிய பிம்பம் கட்டமைக்கப்படுதில்ல. எல்லா வன்னியர்களும் பறையருக்கு எதிராக இருக்காங்களா?
இல்லை இல்லை
ஆ ஒரு ஊரில் ஒரு கலவரம் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா ஒட்டுமொத்தமான வன்னியர்கள் எடுத்த உடனே வந்துடுறாங்களா?
இல்லை.
எவனா ஒருத்தர் ரெண்டு பேர் கலருவான்.
ம்
எல்லா சமூகத்திலும் அந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேரும் அந்த ஆதிக்க எண்ணத்தோடு இருப்பான். அவனை குற்றம் செய்தவனா பாருங்க, அவனை ஒரு சாதி அடையாளத்தோடு பார்க்காதீங்க.
ம்
நாங்களும் அவனை சாதி அடையாளத்தை பார்க்கல. அந்த சமூகமும் அந்தந்த சமூகத்தும் அவனை உங்கள் சாதியின் பிரதிநிதியாக பார்க்காதீங்க.
ம்
குற்றம் செய்தவன் குற்றம் செய்தவன் அப்படி பாருங்க அப்படின்னு சொல்கிறதுல என்ன பிரச்சனை?
ம் ம் இப்போ உங்கள் மாநாடுடைய நோக்கம் என்ன சார்?
இதுதான்.
ம்
அடுத்த தடவை செருப்பால் அடின்னா இங்கேருந்து செருப்பு அங்கே போகணும், கை தட்டக்கூடாது, பற்று இருக்கணும் அப்படின்னு தான் அர்த்தம்.
ம் ம் சரிங்க சார். உங்களுடைய மாநாட்டினுடைய அந்த முயற்சிகள் வெற்றிய வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு நாள் ஏப்ரல் இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் S R S Sundaram Mahal, L I C அருகில், தர்மபுரி மெயின் ரோடு, ஓமலூர், சேலம் மாவட்டம். ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்து ஆள்வோம்.
Taste Daily. Taste the Daily.